பெருமரியாதைக்குரிய திருப்பத்தூர் ஊடகத் தோழமைகள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய கனவே கலையாதே மகிழ்ச்சி திரைப்படத்திற்கு பிறகு, ஆட்டோ சங்கர் சந்தனக்காடு நெடுந்தொடருக்கு பிறகு நான் நடித்து இயக்குகிற படம் படையாண்ட மாவீரா. காடுவெட்டி குரு அவர்களுடைய உண்மை வரலாறு, அவருடைய குழந்தை பருவம், இளமை பருவம் தொடங்கி இந்த மண்ணுக்காகவும் மானத்திற்காகவும் வீரத்தோட அறத்தோட ஈரத்தோட வாழ்ந்த அந்த மாவீரனுடைய பெரு வரலாறு தான் படையாண்ட மாவீரா. வருகிற 19ஆம் தேதி உலகமெங்கும் இது திரையிடப்படுது. என்னுடைய படையாண்ட மாவீரா இந்த படைப்பை உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர் குடிகளுக்கு நான் இந்த படைப்பை அர்ப்பணம் செய்கிறேன். உன்னையும் இந்த மண்ணையும் காக்கணும்னா ஒரு தாய் மக்களாக நில்லுங்க. அப்படி இல்லைன்னா இந்த மண்ணுக்கும் இனத்துக்கும் மொழிக்கும் சம்பந்தம் இல்லாத கூட்டம் காலங்காலமாக உங்களை அடிச்சுக்க வச்சு உங்களை பிரித்து வச்சு இதுவரைக்கும் ஆண்டது மட்டும் இல்லை, இன்னும் 100 ஆண்டுகள் 1000 ஆண்டுகள் உங்களை அடிமைப்படுத்தி அதை ஆளும். அதனால 50,000 ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த தமிழ் இனத்தோட உரிமை காக்க, வரலாறு நிலைக்க, வரைபடம் தமிழர்கள் கையிலே இருக்க, நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்ற ஒரு உன்னத படைப்பு தான், ஒரு கொண்டாட்டமான படைப்பு தான் படையாண்ட மாவீரா. இங்க வந்து நான் அதனுடைய முன்னோட்டத்தை திரையிடுறதுக்கு காரணம் என்னுடைய உறவுகள் இந்த மண்ணில் நிறைஞ்சு நிற்கிற நிலை மட்டும் இல்லை, இங்கே திருப்பத்தூரில் பிறந்த கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் தான் மிக முக்கியமான ஒரு தயாரிப்பாளர் இந்த படைப்பில் இருக்காங்க. அவங்கள அடையாளம் காட்டினது என்னுடைய மூத்தவர், என்னுடைய சகோதரர் ராஜா அவர்கள். இங்கே இருக்கிற பொன்னுச்சாமி ஐயாவாக இருக்கட்டும், எல்லாருமே என் மேலே எப்பொழுதும் என்னுடைய வளர்ச்சியில் அன்பு காட்டுறவங்க. ஆக அதனால தான் உங்கள் முன்னாடி என்னுடைய முன்னோட்டத்தை பாடல்களை திரையிட்டு நான் உங்கள் முன்னாடி இங்கே வந்து நான் இப்போ நின்று இருக்கேன்.
சார், படையாண்ட மாவீரா படத்தில் முழுக்க பயோகிராஃபி மட்டும் இருக்கா, இல்லை அவர் வன்னியர் சங்கத்தில் சேர்ந்தது, பாட்டாளி மக்கள் கட்சியிலேருந்து போராட்டம் பண்ணது, அந்த மாதிரி கட்சி சார்ந்த படமா, இல்லை இது வந்து ஒரு எல்லாம் கலந்த கலவையான ஒரு குடும்பம் எல்லாம் ரசிக்கிற மாதிரி படமா?
அதாவது காடுவெட்டி குரு அவர்களை அறியப்பட்டதுங்கிறது வந்து அவர் வன்னியர் சங்க தலைவராகவும் பாட்டாளி மக்கள் கட்சியில் நின்று அவர் சட்டமன்ற உறுப்பினர் ஆனதும் இதுவெல்லாம் மிக முக்கியமான அவருடைய வாழ்க்கையில சம்பவங்கள். அது இல்லாமல் நான் எடுக்க முடியாது. அதனால நேர்மை கொண்டு என்னென்னலாம் சொல்லணுமோ அத்தனையும் நான் சொல்லியிருக்கேன். இன்னும் சொல்ல போனால் இந்த உலகத்துக்கு தெரியாத அவர் மீது திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம் இருக்குல்ல, ஒரு ஜாதி வெறியன்னு, அந்த பிம்பத்தெல்லாம் தகர்க்கிற அவர் வாழ்க்கையில அவர் தகப்பன் ஜெயராமன் மட்டுமில்ல ஒரு கம்யூனிஸ்டவாதி, அவர் தாத்தா ரத்தினசாமி படையாச்சு. இந்த 3 தலைமுறையும் அந்த மண்ணில் அங்க வாழ்கிற தமிழர் குடிகள் சமமாக கௌரவமாக வாழ, மானத்தோட வாழ, உரிமை பெற்று வாழ இந்த 3 தலைமுறையும் நின்ன நிலை இருக்குல்ல, மெய் சிலிர்ப்பானது. எல்லாத்துக்கும் மேல அவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கும்போது 35 கிராமங்களை மறுபடியும் நிலக்கரிக்காக அபகரிக்க பல நூறு கோடிகள் இவருக்கு பேரம் பேசி இவரை தன் வசம் இழுக்க நின்ன போதெல்லாம் எப்படி நேர்மை கொண்டு சத்தியத்தோட அறத்தோட வீரத்தோட அந்த மண்ணில் நிற்கணுமோ, நின்று யுத்தம் செய்யணுமோ, யுத்தம் செஞ்சு அந்த மண்ணை காப்பாற்றணுமோ, அதையெல்லாம் செஞ்சு முடித்த அந்த மாவீரனுடைய வரலாறு முழுவதுமாக இந்த படைப்பில் வரும்.
சார், இப்போ வந்து இந்த படம் வந்து ஒட்டுமொத்த தமிழருக்கானதுன்னு எடுத்துக்கணும்னு சொல்கிறீங்க சார். இது வந்து எந்த வித எந்த சமுதாயத்தை பேஸ் பண்ணி இல்லை அப்படின்னும் போது இது அனைத்து சமுதாயத்திலையும் நீங்கள் இந்த படத்தை பார்க்க சொல்லி சொல்கிறீங்க.
நான் பார்க்க சொல்லணுங்கிறத முதல் காட்சி முடிஞ்ச உடனே உலகம் முழுக்க வாழ்கிற தமிழர்கள் முடிவு செய்வாங்க. ஒரு தனிச்சமூகமாக இந்த படைப்பு தொடங்குது. ஆனா படம் முடியும் போது உடல் சிலிர்க்க, ஆன்மா சிலிர்க்க, இது ஒரு தமிழ் சாதி படமாக முடியும். அதனால இந்த படைப்பு மேல கரைப்படுத்தி காயப்படுத்தி எத்தனையோ பேர் வன்மம் கொண்டு எவ்வளோ எழுதுறாங்க. முகநூலில் எழுதுறாங்க, ட்விட்டரில் எழுதுறாங்க, இன்ஸ்டாவில் எழுதுறாங்க, பதிவுகள் போடுறாங்க. எது போட்டாலும் யார் மீதும் எனக்கு எந்த கோபமும் இல்லை, மாறாக பரிதாபம் தான். ஏன்னா இந்த படைப்பை தமிழர் குடி மட்டும் இல்லை, மொழி இனம் கடந்து மனிதர்களாக இருப்பவர்கள், அது எந்த நாட்டு மனிதர்களாக இருந்தாலும் சரி, கண்ணுள்ளவர்கள் இந்த படைப்பை பார்க்கும்போது அவர் வாழ்ந்த அந்த வாழ்க்கை இருக்குல்ல, 95% வரைக்கும் இந்த படைப்புல கொண்டாட்டமும் குதூகலமும் வீரமும் நிறைஞ்சு நிற்கிற படைப்புல கடைசியில இப்படி நின்ன மனிதன் என்ன மாதிரி ஆகிறாரு ஒரு கட்டத்துலங்கும் போது அந்த இடம் இருக்குல்ல, கண்ணுள்ள எவராக இருந்தாலும் கதறி அழுது கன்னங்களில் வழிஞ்சு அவங்க நெஞ்ச நினைக்கும். ஆக ஒரு அறம் சுமந்த படைப்பு படையாண்ட மாவீரா. அதனால இது எல்லா தமிழர்களுக்குமான படைப்பு மட்டும் இல்லை, மனித குலத்துக்கான படைப்பு தான் படையாண்ட மாவீரா. ஆனால் நான் படைச்ச சந்தனக்காடு யாராவது இனம் மொழி கடந்து யாராவது குறை சொன்னாங்களா? ஒட்டுமொத்த உலகத்தமிழினமும் சிலிர்த்து கொண்டாடிச்சு, உச்சி முகர்ந்தது. படையாண்ட மாவீராவும் அப்படிதான்.
சரி, இப்போ ஏற்கனவே வந்து அவர் காடுவெட்டி குருவுடைய மகன் மகள்லாம் வந்து யாரும் வந்து பயன்படுத்தக்கூடாது, எங்கள் அப்பாவை நாங்கள் எங்களுக்கு நாங்கள் தனியாக இருக்கோம்னு சொல்ல, இப்போ அவங்களுடைய அனுமதிலாம் இருக்கா, இல்லை நீங்கள் இந்த ரைட்ஸ் வாங்கி இதை பண்ணியிருக்கீங்களா சார்?
அதாவது தன்னுடைய தகப்பனை பற்றி படைப்பு செய்யும்போது எடுக்கணுமா வானாமா, அல்லது எடுப்பவர்களை எதிர்ப்பது, வழக்கு தொடுப்பதெல்லாம் அவர்களுடைய தார்மீக உரிமை.
ஆனால் ஒன்றுக்கு மேற்பட்ட வழக்கு யார் மேலே இருக்கோ, ஒரு சமூகத்துக்காக யார் தன்னலமற்று நின்னார்களோ அவர்களை பற்றி படைப்பு செய்கிறதுங்கிறது படைப்புலகத்தின் சுதந்திரம். இதுதான் சட்டம் சொல்லுது. அதனால் அவர்களுடைய இடத்துல அவர்கள் நின்று அவர்களுடைய உரிமை கோருவது அவர்களுடைய உரிமை. அல்லது ஒரு படைப்பை எடுத்து இந்த மண்ணில் வாழ்கிற மக்களை புண்படுத்தாமல் பண்படுத்துவது ஒரு படைப்பாளியினுடைய கடமை. அந்த வேலையை நான் செஞ்சிருக்கேன்.
சார், அடுத்த கேள்வி. இப்போ இது வன்னியர் சமுதாயத்துக்குடைய பாட்டாளி மக்கள் கட்சிக்குடைய ஒரு இதுன்னு இனத்தோட எல்லாரும் சேர்ந்து செஞ்சுருக்கீங்க. இப்போ அன்புமணியாக ஒரு பெரிய ஐயாவும் இருக்கார். அவர் பெரிய ஐயாவும் சின்ன ஐயா ரெண்டு பேருக்கு இது போட்டு காட்டிங்கன்னா அவங்ககிட்ட ஏதாவது ஆசீர்வாதம் வாங்கினீங்களா? ஏதாவது அவங்களுக்கு போய் இந்த எடுக்கிறத பற்றி சொன்னீங்களா?
அதாவது நான் பெரிதும் மதிக்கிற, குறிப்பாக உலகம் பூரா எனக்கு ஒரு முகவரி வந்து சந்தனக்காடு தான். அந்த சந்தனக்காடு வாய்ப்பை மக்கள் தொலைக்காட்சியில் கொடுத்தது ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள். அந்த படைப்பை உச்சி முகர்ந்து என்னை வந்து ஒவ்வொரு நாளும் கூப்பிட்டு கொண்டாடினது காடுவெட்டி குரு அவர்கள். இந்த படைப்பை ஒரு கட்டத்தில் பொருளாதாரமாக அந்த நேரத்தில் இருந்தப்போ போதும்னு நாங்கள் நிறுத்திட்டு தான் அதுக்குள்ளே நடுப்புற இருக்கிற சில பகுதிகளை எடுக்காமல் இருந்தபோது அப்பொழுது மத்திய சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்த எப்பொழுதும் என் மேலே அன்பு கொண்ட அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள், நடுப்புற நீங்கள் சில பகுதிகள் பொருளாதார நிலையில் எடுக்காமல் விட்டதா நான் கேள்விப்பட்டேன், அப்பாவும் சொன்னாங்க, எல்லாரும் சொன்னாங்க. அதனால் மீதம் இருக்கிற பகுதியும் நீங்கள் எடுக்கணும். ஏன்னா நான் உரிமையோட ஒரு வார்த்தை சொன்னேன், நடுப்புற இருக்கிறதெல்லாம் நீங்கள் குறைச்சி குறைச்சி எடுக்க சொல்கிறீங்க, யார் வந்து சொன்னாலும் நான் வந்து எடுக்க மாட்டேன். ஏன்னா நான் முழுசாக எடுக்கணும்னு நினைக்கிறத நீங்கள் சூழல் கருதி இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு சொன்னபோது அது அன்புமணி அண்ணன் அவர்கள் மூலமாக வந்து என்னை கூப்பிட்டு சமாதானப்படுத்தி நீங்கள் எடுக்கணும்னு சொன்னார். அப்படி நான் எடுத்தேன். இப்படி அதை முழுமையாக எடுத்து நீங்கள் சந்தனக்காடு எல்லாம் வெளியே வந்தது. இந்த படைப்பு எடுக்கிறதையும் நான் அவர்கள்ட்ட சொல்லியிருக்கேன், அவர்களை பார்க்கறதுக்கும் அழைச்சிருக்கேன். ஏன்னா 19ஆம் தேதி வெளியீடு, அதனால் 15ஆம் தேதி நான் சென்னைக்கு போயிடுவேன். அடுத்தது சேலத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு. நிச்சயமாக அவங்கள பார்க்கறதுக்கு நான் திரும்பவும் அழைப்பேன். அவங்க வரேன்னு சொல்லியிருக்காங்க, வருவாங்க, ரெண்டு பேருமே பார்ப்பாங்க.
சார், சந்தனக்காடு பார்த்தீங்கன்னா வீரப்பனுடைய வாழ்க்கை வரலாறு பற்றி எடுத்துருக்கீங்க. இப்போ படையாண்ட மாவீரா வந்து குரு சாருடைய வாழ்க்கை வரலாறா இல்லை எப்படிப்பட்ட படம் சார்?
அதான் நான் சொன்னேனே, பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் இருக்கிற காடுவெட்டி குரு அவர்களுடைய முழுமையான வரலாறு, வீரமும் ஈரமும் அறமும் சுமந்த வரலாறு.
சொல்லிட்டேன்.
இந்த மண்ணையும் இனத்தையும் காக்கிறதுக்கு அடுத்த கட்ட தலைமுறை காடுவெட்டி குருவை போல நில்லுங்க அப்படின்னு அவர் என்ன நின்னாருங்கிறத படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கிட்டு இது எதிர்கால தலைமுறைக்கு பாடம் மட்டும் இல்லை, ஒரு வரலாறாகவும் மாறும் இந்த படைப்பு.
இந்த படம் எடுக்கிறதுக்கு எத்தனை நாள்?
கிட்டத்தட்ட 3.5 ஆண்டுகள் இதுக்கான உழைப்பு.
3 வருஷம் ஆச்சு.
அதாவது இதுக்கான கதை தேடல், அது வரலாறு சேகரிப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் பொருளாதார தேடல் ரொம்ப கடுமையாக இருந்தது. ஆனால் ஒரு கட்டத்தில் ஒவ்வொருத்தராக சேர்ந்து கை கொடுத்து, மிக முக்கியமாக கிருஷ்ணமூர்த்தி அவர்களும் சரவணராஜ் ஐயா அவர்களும் கை கொடுத்து இந்த படைப்பை நாங்கள் முடிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி குரலமுதன் உமாதேவன் அவர்கள், கிரியேட்டக் பாஸ்கர் அவர்கள், பரமேஸ்வரி குமரேசன் அவர்கள், இப்படி எல்லாருமே இணைஞ்சு இன்னைக்கு வந்து அது திரைக்கு வரப்போகுது.
இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் வருதா இல்லை குறிப்பிட்ட இது மட்டும்?
உலகம் முழுக்க வருது, உலகம் முழுக்க வருது.
உலகம் முழுக்க எல்லா சினிமா சார். இப்போ பயோகிராஃபியை வச்சு நீங்கள் சந்தனக்காடு அப்புறம் இது எடுத்துருக்கீங்க. இப்போ உங்களுடைய சமுதாய போராளி ஐயா அவரும் 80 வருஷமாக 85 வருஷமாக போராடி இருக்காரு. அவர் வச்சு ஏதாவது பயோகிராஃபி எடுக்கிற ஒரு ஐடியா தான் இருக்காரு சார்?
இல்லை, நான் இந்த படைப்பை எடுத்துக்கிட்டு இருக்கிற காலகட்டத்துக்கு கொஞ்சம் நீண்ட காலகட்டம் ஆயிடுச்சு. அதனால் அதை வந்து சேரன் அவர்கள் எடுப்பதாக அறிவிப்பு வந்திருக்குது.
சேரன் எடுக்கிறாரு.
ஏன்னா vaiko வச்சு எடுத்தாங்க மீனா அவருடைய வாழ்க்கை வரலாறு.
அதனால் அவர்
அதனால இது எடுக்கிறேன், பயோகிராஃபி எடுக்கிட்டு இருக்காரு.
இல்லை, சேரன் எடுக்கிறாரு.
நன்றி சார்.
நல்லது, நன்றி நன்றி.